இன்றைய தலைப்புக்கு அமைவாக விடயங்களை குறிப்பிட்டுவிட்டு தொல்லியல் நிலைமைகள் சம்பந்தமாக மட்டக்களப்பில் நடைபெறுகின்ற விடயங்களையும் இறுதியில் கூறலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக இந்த போக்குவரத்து பற்றிய விடயத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கிழக்கு மாகாணம் ஏன் வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டாலும் அங்கு சாரதிகள் நடத்துனர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றபடியால் இந்த சேவையை முழுமைப்படுத்துவதற்கு முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே கௌரவ அமைச்சர், தற்போது நான் நினைக்கின்றேன் இந்த சாரதிகள் நடத்துனர்கள் சம்பந்தமான நேர்முக பரீட்சைகள் நடைபெற்று இருக்கின்றன. அந்த பிரதேசத்திலிருந்து பல இளைஞர்கள் இந்த நேர்முக பரீட்சைக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களை அந்த இடத்தில் இணைப்பதன் மூலமாக அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் போக்குவரத்தில் இந்த பேருந்துகள், பழைய பேருந்துகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, தட்டுப்பாடுகள் இருக்கின்றன. எனவே அந்த இடத்தில் அந்த பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு ஏற்ற விதத்தில் பேருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நெடுஞ்சாலைகள் பற்றிய விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுகின்றன, குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அவை பழுதடைந்து விடுகின்றன. மீண்டும் அவற்றுக்கு புதிதாக பாதைகளை அமைக்க வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுகின்ற விடயங்களில் என்ன நடக்கின்றது, அதில் என்ன மோசடிகள் நடக்கின்றனவா அல்லது அதில் நடந்த விடயங்களை கண்டறிந்து உரிய பரிகாரம் வழங்கப்பட வேண்டும், முறையாக இந்த நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடுத்ததாக இந்த வீதிகள் பழுதடைகின்ற நிலைமைகளில் என்ன காரணத்தினால் இந்த பழுதடைகள் நடைபெறுகின்றது, எங்கு குறைபாடு இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதை விடவும் இந்த இரண்டு படுவான்கரை எழுவான்கரை இணைக்கின்ற பாலங்கள் சம்பந்தமாக அடிக்கடி நான் பிரஸ்தாபித்திருக்கின்றேன். கடந்த காலத்தில் நரிப்பில் தோட்டத்து பாலத்திற்குரிய ஆரம்ப வேலைப்பாடுகள் நடந்து பாறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, ஆனால் பாலங்கள் இடப்படவில்லை. இதே போன்றுதான் மண்டூர், அம்பலாந்துறை, கிண்ணையடி என்ற பாலங்கள் இருக்கின்றன. ஒரு வரவு செலவு திட்டத்தில் ஒரு பாலத்தையாவது ஆரம்பித்தல் அல்லது முன்கொண்டு செல்லுதல் என்ற வேலை திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றீர்கள். அந்த வகையில் கிரான் பாலம், பொண்டுகள் சேனை பாலம் ஆரம்ப வேலைகள் நடைபெறுவதை அறிகின்றோம். அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதைவிட இன்னுமொரு விடயம், இந்த விமான சேவை, வலையுறவில் காணப்படுகின்ற விமான சேவை அந்த தளத்தில் கடந்த காலத்தில் அந்த பாதை ஒன்று மூடப்பட்டு கிடப்பதாக நான் ஒரு அஜென்மெண்ட் மோஷன் கொண்டு வந்த போது பிரதி அமைச்சர் உத்தரவாதம் தந்தார், அந்த பாதையை திறந்து விடலாம், அதற்குரிய வேலைகளை செய்யலாம் என்று. ஆரம்ப கட்ட வேலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னும் அது நிறைவுபடுத்தப்படவில்லை. ஆகவே அந்த பாதையை திறந்து பயணத்தை இலகுபடுத்துவதற்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த வலையுறவு பிரதேசத்தில் அந்த விமான வளாகம் விஸ்தரிக்கப்பட்டதன் காரணமாக அங்கு காணிகளை இழந்தவர்களுக்கு எந்த விதமான கொடுப்பனவுகளும் இல்லாமல் அந்த காணிகளை மீள பதில் காணிகள் கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதம் கூறப்பட்டது. உங்களுடைய அந்த ஆலோசனை குழுவிலும் கூட இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அதனையும் செய்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.